இது இயல்பாக அமைந்ததுதான். அதிமுக, விசிக, பாஜக ஒரே கூட்டணியில், அதாவது ஒரே அணியில் அமர்ந்திருக்கிறார்கள். இது மக்கள் சபையில் சாத்தியமாகி இருக்கிறது. எனவே அன்புக்குரிய திரு ஆளூர் ஷாநவாஸ் அவர்களை முதல் சுற்று நிறைவு பேச்சாளராக அன்போடு அழைக்கிறேன்.
ஒரே அணியில் அதிமுக, பாஜக, விசிக என்று இயல்பாக அமைஞ்சிருச்சுன்னாரு. இயல்பாக அமையல, நீங்க அமைச்சிருக்கீங்க. இயல்பா அமையாது. ஏன்னா நாங்கள் நிரந்தர நண்பனும் இல்லை நிரந்தர எதிரியும் இல்லை என்று அரசியலில் சொல்கிறார்கள் அப்படின்னாங்க. நாங்கள் சொல்கிறோம், நிரந்தர எதிரி எங்களுக்கு உண்டு, பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி. டிக்ளேர் பண்ணி தான் நாங்கள் அரசியல் செய்கிறோம். இனி எந்த தேர்தலிலும் அவர்களோடு உறவில்லை என்று உறுதிபட தெரிவித்து விட்டு தான் செய்கிறோம் அரசியலை. அதனால எல்லோரும் சொல்வது போல் நாங்களும் சொல்கிறோம்னு எங்களையும் அந்த லிஸ்ட்டில் சேர்க்க வேண்டாம். அரசியல் தோன்றிய காலத்திலிருந்து குறிப்பாக இந்தியா முழுவதும் எந்த மாநிலத்திலும் சரி தனியாகவே நின்று அரசியலை முழுமையாக நடத்தினார்கள்னு யாருமே இல்லை. எல்லோரும் அணி சேர்க்கை செய்திருக்கிறார்கள். பெரிய பெரிய தலைவர்கள் அணி சேர்ந்திருக்கிறார்கள். எல்லா சித்தாந்தங்களை சார்ந்தவர்களும் அரசியல் கட்சிகளோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள், தேர்தலை சந்தித்திருக்கிறார்கள். இப்போ அவங்கெல்லாம் சந்தர்ப்பவாதிகள்னு சொல்வீங்களா? அந்தந்த காலகட்டத்தில் அதற்கான தேவை இருந்தது. எனவே அந்த தேவையின் பொருட்டு ஒரு கொள்கைக்காகத்தான் அந்த கூட்டணியை வைத்தார்கள்.
கால மாற்றத்தின் அடிப்படையில் தேவை மாறிடுச்சுங்கிறாங்க.
அதுதான் நான் சொல்றேன். இன்னைக்கு பாஜக என்ன ஆட்டம் போட்டு கொண்டிருக்கிறதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஜனநாயகத்தையே குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த இடத்திற்கும் இறங்கி போவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். தீர்ப்புகள் அதற்கும் ஆட்சிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அவங்க தான் சொல்றாங்க. ஆனா எங்க மோடி வந்து தான் ராமர் கோயிலை கட்டினாருன்னு அவங்க தான் சொல்றாங்க. கோயிலை கட்டியது அறக்கட்டளைன்னு சொல்றாங்க, தீர்ப்பு கொடுத்தது நீதிமன்றம்ங்கிறாங்க. ஆனா கிளைம் அவங்க எடுத்துக்கிறாங்க. அது எப்படி சாத்தியம்? என்ன நடக்குது இங்க? மாநில சுயாட்சி என்று சொல்வது பிரிவினைங்கிறாங்க. அது எப்படி பிரிவினை ஆகும்? இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டம் 22 மொழிகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. 22 மொழி இந்தியாவின் மொழி தான். இந்தியாவுக்குன்னு ஒரு தேசிய மொழி கிடையாது. எங்க இருக்கு? கிடையாது. அப்ப 22 மொழி தேசிய மொழி தானே. அப்படி இருக்கும்போது 2 மொழியை மட்டும் தூக்கி வச்சு கொஞ்சுவது, அதற்கு பால் ஊட்டுவது, அதற்கு சீராட்டுவது, அதற்கு நிதியை ஒதுக்குவது என்று மற்ற 20 மொழிகளும் புறக்கணிக்கப்படும் போது 20 மொழிகள் என்ன கேட்கிறோம்? இந்திக்கு ஏன் கொடுத்தேன்னு கேட்கல, சமஸ்கிருதத்துக்கு ஏன் கொடுத்தேன்னு கேட்கல, எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்கிறோம். இது என்ன சார் பிரிவினை? இதுல குஜராத்துக்கு ஏன் நிதி கொடுத்தீங்கன்னு கேட்கல, உத்தரப்பிரதேசத்துக்கு ஏன் நிதி கொடுத்தீங்கன்னு கேட்கல, எங்களுக்கும் கொடுங்கன்னு கேட்கிறோம். இதுல என்ன பிரிவினை வருது?
இப்போ பாஜகவோடு ஒரு சண்டை நடத்தணும்னா எப்படி நடத்துறது? நாம் போய் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தனியா நின்று பிஜேபியோட சண்டை போட்டு பிஜேபியை வீழ்த்தக்கூடிய வலிமை எனக்கு இருக்கா? எங்க தலைவருக்கு இருக்கா? இல்ல. எந்த கட்சிக்காவது இருக்கா? இல்ல. சரி, பிஜேபியாவது தனியா வந்து அந்த சண்டை நடத்துதா? இல்ல. அவர்களும் ஒரு படையை திரட்டி கொண்டுதான் வருகிறார்கள். அவங்களும் இப்ப என்ன சொல்றாங்க, 400 சீட்டு ஜெயிப்போம், நாங்க இத்தனை சீட்டு ஜெயிப்போம், எங்க கூட்டணி சேர்ந்து ஜெயிக்குங்கிறாங்க. இவ்வளவு வலிமை பொருந்திய ஆட்சி அதிகாரம் கையில் இருக்கக்கூடிய, இவ்வளவு பெரிய கூட்டணி வைத்திருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் அரசியல் கட்சிகளையும் தாண்டி அமலாக்கத்துறையோடும் மையப்புலனாய்வுத்துறையோடும் வருமான வரித்துறையோடும் கூட்டணி வைத்திருக்கிற பாஜகவுக்கே அரசியல் கட்சி துணை தேவைப்படுகிறது. எங்களுக்கு வருமான வரித்துறையும் இல்லை, எந்த டியும் இல்லை. அப்ப அரசியல் கட்சிகளோடு தான், எங்களோடு கருத்தோடு ஒத்து வரக்கூடிய கட்சிகளோடு தான் நாங்க அணி சேர்ந்து பிஜேபியை எதிர்கொள்ள முடியும். பெரிய பட்டியல் போட்டார் துக்ளக் ரமேஷ் அவர்கள், எல்லா கட்சியும் சொன்னார். ஆனா பிஜேபி மட்டும் அவர் தொடவே இல்லை. பிஜேபி சந்தர்ப்பவாதம் செய்யலையா? சந்தர்ப்பவாதத்துக்கு அப்பாற்பட்ட கட்சியா? இங்கே வந்து தமிழ்நாட்டில் கலகங்கள் இல்லாத ஆட்சி அமைய வேண்டும் சொன்ன கட்சி பாஜக. ஊழல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது சொன்ன கட்சி பாஜக. ஊழலால் தண்டிக்கப்பட்டவர் தான் ஜெயலலிதா அம்மையார்னு சொன்னவர் அண்ணாமலை. பேட்டி கொடுத்து பெரிய பிரச்சனையாச்சுது. ஆனா மோடி வந்து அதே அண்ணாமலை மேடையில வச்சுக்கிட்டு ஜெயலலிதாவை போல உண்டுமா, எம்ஜிஆரை போல உண்டுமா? ஏன் சார் இதுக்கு பேர் என்ன சார்? ஏன் நீங்க அதை சொல்லல? துக்ளக் ரமேஷ் அவர்கள் அப்படியே மறந்துட்டாரா? பிஜேபிய மறந்துட்டாரா? மறைச்சிட்டாரா? மறைச்சிட்டார்.
நீங்க பொது எதிரி பாஜக அப்படின்னு தீர்மானித்து விட்டதால் அதற்கான காரணங்களை பட்டியலிடுறீங்க. ஆனா நீங்க எதிரியை கூட தற்காலிகமாக முடிவு பண்ணிக்கிறீங்க, அந்த விஷயத்துல சமரசம் பண்ணிக்கிறீங்க அப்படின்றது தானே குற்றச்சாட்டு.
பாஜக தான் இன்றைக்கு மிகப்பெரிய சக்தியாக வடிவம் பெற்று ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது. அதை அப்புறப்படுத்தினாதான் இந்த ஜனநாயகங்களை தான் காப்பாற்ற முடியும். இல்லைன்னா என்ன ஆகும்? இப்ப காங்கிரஸும் செய்யலையா? காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பிழைகள் உண்டு, எல்லா ஆட்சி காலத்திலும் பிழைகள் உண்டு. இப்ப பாஜக ஆட்சியில் எத்தனை குற்றச்சாட்டு வந்திருக்கு? 40% சிஎம்னு போஸ்டர் போட்டு ஒட்டினாங்க. அதான் நீ ஸ்கேம்னு ஒரு குற்றச்சாட்டு வந்தது. குற்றச்சாட்டு எதன் மீதாவது விசாரணை நடைபெற்றிருக்கா? அதாவதுங்க, சீட்டு நோட்டு இதுதான் முக்கியம்னா இப்போ பிஜேபி அதை ஆதரிக்கணும்னு நாங்கள் முடிவு எடுத்துட்டா எங்களுக்கு ரெண்டும் கிடைக்காதா? பிஜேபி தரமாட்டேன்னு சொல்லுதா எங்கள்கிட்ட? 4 சீட்டு இல்லை, 40 நீங்களே எடுத்து போட்டிடுங்க, உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோன்னு கூட சொல்லிடுவாங்க. எல் முருகன் அவர்களுக்கு இன்னைக்கு வந்து ஒன்றிய அமைச்சர் பொறுப்பு கொடுத்துருக்காங்க. திரௌபதி முர்மு அவர்களுக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே ராம்நாத் கோவிந்த் அவர்களை கொண்டு வந்து உச்ச பொறுப்புல வச்சாங்க. எங்க தலைவர் வர்றேன் இந்த பொறுப்பை கொடுக்க மாட்டாங்களா? திரௌபதி முர்முக்கு பதிலாக எங்க தலைவரை ஜனாதிபதி ஆக்க மாட்டாதா பிஜேபி? ஆக்க மாட்டேன்னு சொல்லிச்சா? எல் முருகன் வர்றாரு, திருமாவளவன் வர்றாரு. எல் முருகன் வந்து எல் முருகன் தான் எங்களுக்கு வேணும், திருமாவளவன் வேண்டான்னு சொல்லுமா?
எல்முருகனா திருமாவளவனான்னு கேட்டா திருமாவளவன் தான் சொல்லும் பிஜேபி. ஆனா அந்த இடத்துல நாங்க கொள்கைக்காக முடிவு எடுக்கிறோம், பதவிக்காக முடிவு எடுக்கல, சீட்டுக்காக முடிவு எடுக்கல. அப்போ எங்களுக்கு சீட்டு கூடுதலோ குறைவோ, ஆனால் எங்களுடைய கருத்தோடு எங்க பயணிக்க முடியும் நாங்க பாக்குறோம். பொது தொகுதி உங்களுக்கு கொடுப்பாங்களா? அதே விடுதலை சிறுத்தைக்கு அதே திமுக கூட்டணியில் நின்று தான் பொது தொகுதி எம்எல்ஏ தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே 2011 தேர்தலிலேயே உளுந்தூர்பேட்டை, சோழிங்கநல்லூர்னு 2 பொது தொகுதிகளில் விசிகே திமுக கூட்டணியில் தான் போட்டிட்டு இருக்கு. விசிகே இதுவரைக்கும் நிறைய பொது தொகுதிகளில் போட்டிட்டு இருக்கு, திமுக கூட்டணியில் நின்று ஜெயிச்சிருக்கோம். அப்போ ஏதோ ஒண்ணுமே நடக்காதது மாதிரியும் திமுக அதை மறுத்துட்டது மாதிரியும் ஒரு தோற்றம் இங்கே ஏற்படுத்தப்படுகிறது. அப்ப இவர்களுடைய நோக்கம் என்ன? இந்த கூட்டணி வலிமையா இருக்கு. இன்னும் சொல்ல போனால் கூட்டணி இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் அமைவதற்கு முன்னால், இந்தியா முழுவதும் அமைவதற்கு முன்னால் அது அமைந்த முதல் மண் தமிழ்நாடு. தமிழ்நாட்டின் ஃபார்முலா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த கான்செப்ட் மற்ற மாநிலங்களுக்கு பற்றி பரவிடக்கூடாது, எனவே டேமேஜ் பண்ணு. எனவே அந்த வேலையை செய்கிறார்கள். இது எடுபடாது. நாங்கள் கொள்கைக்காகத்தான் இருக்கிறோம், சந்தர்ப்பவாத அணி அல்ல இது, வியூகத்திற்காக நிற்கிறோம். அந்த வியூகம் என்பது கொள்கைக்காக, கொள்கைக்காக என்று சொல்லி முதல் சுற்றை நிறைவு செய்கிறேன். நன்றி.
தேர்தல் அரசியல் என்கிற ஒரு மைய நீரோட்டத்துல சமரச அரசியல் அப்படிங்கிறது ஒண்ணு நிச்சயமாக இருக்கிறது. அதுல எந்த அளவுக்கு பொது எதிரியை தீர்மானித்து கொள்கையை கரை சேர்க்க முடியுமோ அதை சேர்த்து கொண்டிருக்கிறோம் என்கிற வாதத்தை முன்வைத்திருக்கிறார் திரு ஆளூர் ஷாநவாஸ். அடுத்ததாக அரசியல் கட்சிகள் கூட்டணி அமைப்பது சந்தர்ப்பவாதமே என்கிற அணியினுடைய முதல் சுற்று நிறைவு பேச்சாளர் திரு இடும்பாவனம் கார்த்தி அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
அரசியல் கட்சிகள்.